வணக்கம். நாகதோஷம், பகை, சுபகாரிய தடை விலக karuda gayathri mantra. பறவைகளுக்கு தலைவனாக விளங்குபவர் கருடன். இவர் மகாவிஷ்ணுவின் வாகனங்களிலும் ஒருவர் ஆவார். கருடனை பெரிய திருவடி என்றும் அழைக்கலாம். மகாவிஷ்ணு கருடனிடம் மனிதனின் பிறப்பு, இறப்பு, சொர்க்கம், நரகம் போன்றவற்றை பற்றி கூறிய விளக்கங்களே கருட புராணம் என்று அழைக்கப்படுகிறது. அழகிய சிறகுகளை கொண்டவர் கருடன். சர்ப்பங்களை தனது உணவாக்கிக் கொள்பவர். இவரை வழிபட்டால் நாகதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை. கருடனை வழிபடும் போது கருட காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். karuda gayathri mantra. ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவர்ண பட்சாய தீமகி தன்னோ கருடக் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்து கருடனை வழிபட்டால் நினைத்த காரியம் எளிதில் நிறைவேறும், பகை விலகும், விஷ ஜந்துக்களால் ஆபத்து நேராது, சுபகாரிய தடை விலகும். மேலும் இது போன்ற ஜோதிட குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.